Pro Kabaddi League season twelve இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லா டீம்ஸுமே இப்போ அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுமே இப்போ சென்னையில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ ப்ராக்டிஸ் மேட்சஸ் எல்லாத்தையுமே ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதே சமயம் மீதம் இருக்கக்கூடிய டீம்ஸ் இப்போ எந்தெந்த ஊரில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் ரொம்ப முக்கியமாக இப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னவா இருக்குன்னா, நவீன் எக்ஸ்பிரஸுக்கு என்னதான் ஆச்சு, அவர் வருவாரா வரமாட்டாரா, ப்ரீ சீசன் கேம்பில் ஏன் இன்னும் வந்து ஜாயின் பண்ணலை, என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதற்கான ஒரு பதிலையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு அப்டேட்டையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆல் அப்படிங்கிறத அமைத்திக்கோங்க. அப்படின்னா தான் ரெகுலரான பிகேஎல் பற்றின அப்டேட்டை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நிறைய பேர் என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, ப்ரோ ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமை பற்றின வீடியோஸ் ஏதாவது அப்லோட் பண்ணுங்க, ஹரியானா வெர்சஸ் தமிழ் தலைவாஸ் டீமோட கம்பேரிசன் வீடியோவை அப்லோட் பண்ணுங்க, நவீன் எக்ஸ்பிரஸ் எப்போ தான் அந்த ப்ரீ சீசன் கேம்பில் வந்து ஜாயின் பண்ணுவார், அவர் வருவாரா வரமாட்டாரா, நவீனுக்கு என்னாச்சு, இப்படி நிறையவே கேள்விகள் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமை பற்றின கேள்விகள் இப்போ வந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் ஒரு நண்பர் ரொம்ப நாளாக ஹரியானா டீமை பற்றின வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். என்னால் அப்லோட் பண்ண முடியல, ரொம்ப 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 சாரி. நாளைக்கே நான் ஹரியானா டீமோட கம்பேரிசன் வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தேன். அண்ட் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி நவீன் எக்ஸ்பிரஸ் எப்போ வருவார், அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை நம்ம பார்க்கலாம். ஓகே, நம்ம நவீன் எக்ஸ்பிரஸுக்கு ஒன்றுமே ஆகலைங்க. அவர் இப்போ ஒரு டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. இதனால தான் ஹரியானா டீமோட ப்ரீ சீசன் கேம்பில் அவரால் ஜாயின் பண்ண முடியலை. நவீன் மட்டும் கிடையாது, நிறையவே முக்கியமான கபடி பிளேயர்ஸ்லாம் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இன்டர் சர்வீசஸ் கபடி சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஒரு டோர்னமெண்ட் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதில் நிறையவே முக்கியமான கபடி பிளேயர்ஸ் ப்ளே பண்ணுறாங்க. நம்ம தேவாங் தலால் இருக்காரு, அங்கித் ஜக்லான் இருக்காரு, நம்ம மஞ்சித் இருக்காரு, லக்கி சர்மா இருக்காரு, மகேந்தர் சிங் இருக்காரு, நீரஜ் நர்வால் இருக்காரு, நவீன் எக்ஸ்பிரஸ் ப்ளே பண்ணுறாரு. அண்ட் நம்ம ஜெய்தீப், ஆஷிஷ் நர்வால், வினய் அண்ட் தீபக் சிங் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சர்வீசஸ் டீமை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச சீனியர் நேஷனலோட வின்னர்ஸுமே இந்த சர்வீசஸ் டீம் தான். நம்ம சுதாகரோட இந்தியன் ரயில்வேஸ் டீமை தோக்கடிச்சு இவங்க தான் வின்னர்ஸ் ஆயிருந்தாங்க. சர்வீசஸ் டீமுக்குள்ளேயே நாலு டீம்ஸ் இருக்குது. இந்த சர்வீசஸ் அப்படிங்கிறது நம்ம ஆர்மியோட டீம். அதாவது இந்தியன் ரயில்வேஸ் அப்படிங்கிற டீமில் ரயில்வேஸ் ஜாப்பில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் வந்து ப்ளே பண்ணுவாங்க. அதாவது கபடி கோட்டா மூலமாக ரயில்வேஸில் ஜாப் கிடைச்சவங்களாம் அந்த ரயில்வேஸ் டீமுக்காக ப்ளே பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆர்மியில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே இந்த சர்வீசஸ் டீமுக்காக ப்ளே பண்ணுவாங்க. இவங்க எல்லாருமே கபடி கோட்டா மூலமாக ஆர்மியில் ஜாயின் பண்ணுவாங்க. இந்த சர்வீசஸ் டீமுக்குள்ளேயே Red Army, Green Army and Indian Air Force, Indian Navy அப்படிங்கிற மாதிரி நாலு டீம்ஸ் இருக்குது. இந்த நாலு டீமுக்கு இடையில மேட்சஸ் நடக்கும். இதில் ரெட் ஆர்மி டீமுக்காக தான் நம்ம தேவாங் தலால் அண்ட் நம்ம மஞ்சித், நீரஜ் நர்வால் மாதிரியான பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் மகேந்தர் சிங், ராகுல் சத்பால் மாதிரியான பிளேயர்ஸுமே இந்த டீமில் உள்ளவங்க தான். ஸோ இப்போதைக்கு ஒரு சில லீக் மேட்சஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. அதோட ஸ்கோர் ரிசல்ட் எல்லாத்தையுமே நான் ஸ்க்ரீனில் போடுறேன். இந்த மேட்சஸை இப்போதைக்கு பார்க்க முடியலை, எங்கே டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியலை. அதாவது எதுலேயுமே டெலிகாஸ்ட் பண்ணலை.
மேபி இந்த டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது ஹைலைட்ஸ் அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அது கிடச்சதுன்னா நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு முன்னக்கூட்டி இந்த டோர்னமெண்ட்டை ஐம்பத்தோரு வருஷமாக நடத்தியிருக்காங்க. இதிலிருந்து தான் அவங்க மெயின் சர்வீசஸ் டீமுக்கு பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. இது ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம். போன வருஷம்லாம் இதை டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஹைலைட்ஸாக. ஸோ இந்த வருஷமும் ஹைலைட்ஸ் வரும். ஸோ அது வந்ததுன்னா நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஒரு வீடியோவாகவே இதை பற்றின டீட்டெயில்டான வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அது வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும். ஸோ யாருமே பயப்பட வேண்டாம். ப்ரீ சீசன் கேம்புக்கு கூடிய சீக்கிரத்தில் நம்ம நவீன் எக்ஸ்பிரஸ் வந்துடுவார். இந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுற காரணமாக அவரோட ஃபார்ம் இன்னமும் பெட்டர் ஆகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நவீன் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம பன்னெண்டு டீம்ஸோட ப்ரீ சீசன் கேம்பை பற்றின அப்டேட்டை பார்த்துடலாம். இப்போ பன்னெண்டு டீம்ஸுமே அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா இந்தியன் பிளேயர்ஸுமே இப்போ கேம்பில் வந்து ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பிளேயர்ஸ் மட்டும் இன்னும் வர வேண்டியது இருக்குது. அதாவது முன்னாடி சொன்ன சர்வீசஸ் பிளேயர்ஸ்லாம் இப்போ அந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த பிளேயர்ஸுமே வந்து இந்த கேம்பில் ஜாயின் பண்ணிக்குவாங்க. அண்ட் அதே சமயம் ஃபாரின் பிளேயர்ஸுமே இன்னும் வர வேண்டியது இருக்குது. ஃபாரின் பிளேயர்ஸ் மேக்ஸிமம் இன்னும் ஒரு ஒன் வீக்குள்ளே வந்தாலும் வந்துடுவாங்க. ஈரான் பிளேயர்ஸ்லாம் மொத்தமாகவே வந்துடுவாங்க ஒரே ஃப்ளைட் ஃப்ளைட்டில். ஓகே, இப்போ நம்ம எந்தெந்த டீம்ஸ் எந்தெந்த ஊரில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீம் மும்பையில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் புனேரி பல்டன் டீம் இப்போ மும்பையில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திட்டு இருக்காங்க. பட்னா பைரேட்ஸ் டீமுமே புனேயில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திட்டு இருக்காங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் நம்ம பெங்களூரில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திட்டு இருக்காங்க. யூபி யோதா டீம் அவங்களோட கேபிட்டல் சிட்டியான லக்னோவில் இப்போ ப்ரீ சீசன் கேம்பை நடத்திட்டு இருக்காங்க. யூ மும்பா டீம் இப்போ புனேயில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திட்டு இருக்காங்க. பெங்களூரு புல்ஸ் டீம் ஆந்திராவில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் நம்மளோட கேபிட்டல் சிட்டியான சென்னையில் இப்போ ப்ரீ சீசன் கேம்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் இப்போ உத்தரகாண்ட் மாநிலத்தில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் தபாங் டெல்லி கேசி டீம் டெல்லியில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க. குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் இப்போ பெங்களூரில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம தெலுங்கு டைட்டன் டீம் சண்டிகரில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் நிறையவே டீம்ஸ் மும்பை அண்ட் புனே மாதிரியான சிட்டிஸில் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பெங்களூர்லேயுமே ரெண்டு டீம் அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திட்டு இருக்காங்க. நம்ம Tamil Thalaivas and U P Yoddhas and Dabang Delhi K C மாதிரியான டீம்ஸ்லாம் அவங்களோட ஓன் கேபிட்டல் சிட்டிலேயே அவங்களோட ப்ரீ சீசன் கேம்பை நடத்திட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி புனேரி பல்டன் யூமும்பாக்கும் அதுதான் அவங்களோட கேபிட்டல். அதாவது ரெண்டு டீமுமே மகாராஷ்டிரா பேஸ் பண்ண டீம்ஸ் தான். ஸோ மகாராஷ்டிராக்குள்ளே தான் அந்த ரெண்டு டீமோட ப்ரீ சீசன் கேம்புமே நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்த அப்டேட் இந்த ப்ரீ சீசன் கேம்பை பற்றின அப்டேட் வரும்போது நம்ம தனி வீடியோவாகவே அப்லோட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ப்ரீ சீசன் கேம்ப் பற்றின அப்டேட்டை பார்த்துடலாம். Tamil Thalaivas team pre season கேம்பை ஸ்டார்ட் பண்ணி இப்போ கொஞ்ச நாள் ஆக போகுது. ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ண ரெண்டாவது நாளே தமிழ் தலைவாஸ் டீம் நம்ம தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுறதுக்காக போயிருந்தாங்க. இதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற கொளத்தூரில் சவுத் இந்திய அளவிலான கபடி டோர்னமெண்ட் நடந்துச்சு. ஸோ இதில் ப்ளே பண்ணுறதுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் வந்திருந்தாங்க. வந்து இந்த டோர்னமெண்ட்டோட வின்னருமே ஆயிருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ப்ரைஸை வின் பண்ணி சாம்பியன்ஸ் ஆகிட்டாங்க நம்ம தமிழ் தலைவாஸ் டீம். எப்போதுமே இந்த ப்ரோ கபடிக்கு முன்னாடி தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மாதிரி லோக்கல் டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணிட்டு இருப்பாங்க.
இப்போவுமே இந்த தூத்துக்குடி டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி மதுரை ஒத்தக்கடை மரண ஏரியாலையுமே அவங்க ப்ளே பண்ணியிருந்தாங்க ஒரு சில ஆல் இண்டியா டோர்னமெண்ட்டில். அதிலலாம் தமிழ் Thalaivas டீம் தோத்துட்டு வந்துட்டாங்க. போன சீசனுக்கு முன்னாடியுமே அவங்க ஒரு சில லோக்கல் டோர்னமெண்ட்லாம் ப்ளே பண்ணியிருந்தாங்க. மதுரை டோர்னமெண்ட்லேயுமே விளாண்டுருந்தாங்க. பட் எல்லா டைமுமே தமிழ் Thalaivas டீம் தோத்துட்டே தான் இருந்தாங்க. ஒன்று ஃபைனல் வரைக்கும் வந்திருப்பாங்க, அப்படி இல்லைன்னா லீக் ஸ்டேஜஸ்லேயே தோத்துட்டு நம்ம தமிழ் Thalaivas டீம் வெளியே போயிருப்பாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னக்கூட்டி சாகராத்தி இருக்கிறப்ப அவங்க திசைன் வேலையில் அந்த டோர்னமெண்ட்டை வின் பண்ணியிருந்தாங்க. திசைன் வேலை டோர்னமெண்ட்டை பற்றி நம்ம இப்போ ஒரு சில வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். பட் இந்த சீசன் அவங்க திசைன் வேலைக்கு வரலை. சீசன் நைனுக்கு முன்னாடியோ இல்லை சீசன் டென்னுக்கு முன்னாடியோ தெரியல, அப்போ தான் தமிழ் Thalaivas டீம் அங்கே வின் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த டோர்னமெண்ட்டையுமே அவங்க வின் பண்ணலை. இப்போ தான் இந்த தூத்துக்குடி டோர்னமெண்ட்டை அவங்க வின் பண்ணியிருக்காங்க. இது சவுத் இந்தியா லெவலான கபடி டோர்னமெண்ட் தான். இது தமிழ் Thalaivas டீமுக்கு நல்ல ஒரு வார்ம் அப் மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக இது தமிழ் Thalaivas டீமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம தமிழ் Thalaivas டீம் டீமுக்குள்ளேயே நிறையவே ட்ரைனிங் மேட்சஸ் எல்லாத்தையுமே ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம நரேந்தர் கொண்டோலா, அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத் மரண பிளேஸ்லாம் இப்போ ரைட் போகிற வீடியோவை இன்ஸ்டாகிராமில் நம்ம தமிழ் Thalaivas டீம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு கொஞ்சம் நார்மலாக ஸ்டார்ட் பண்ணி தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. நாட்கள் போக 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 இன்னும் பயங்கரமாக ப்ராக்டிஸில் நம்ம தமிழ் Thalaivas டீம் ஈடுபடுவாங்க. எல்லா பிளேயர்ஸுமே இப்போ வார்ம் அப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. அண்ட் ட்ரைனிங்குமே பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போத்துலேருந்தே தமிழ் Thalaivas டீம் நிறையவே பிளேயர்ஸை டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆல்ரெடி இந்த டொமஸ்டிக் டோர்னமெண்ட்டில் தமிழ் Thalaivas டீம் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே இவங்களுக்கு ஒரு பெரிய நல்லதாக இருக்கும். அதுவும் ப்ரீ சீசன் கேம்ப் நடக்கிறப்ப இந்த தூத்துக்குடி டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து நமக்கு நிறையவே நல்ல அட்வான்டேஜுமே கிடச்சிது. அதாவது நம்ம ஆஷிஷ் மாரான பிளேயர்ஸ்லாம் சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க அந்த டோர்னமெண்ட்டில். கவர் பொசிஷனில் பிரச்சனை இருக்குன்னு நினச்சிருந்தோம். ஆனால் கவர் பிளேயர்ஸான ஆஷிஷ் அண்ட் ரோனக் இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே எதிர்பார்த்ததை விட உண்மையாகவே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே சமயம் அந்த லெஃப்ட் கார்னர் பிளேயரான மோஹித் அவருமே பக்காவாக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. கண்டிப்பாக நித்தேஷுக்கு நல்ல பேக்கப்பாக இருப்பார். இந்த மூணு பிளேயர்ஸுமே ரொம்ப நல்லா இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே சமயம் விஷால் சகலோட பர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிஃபெண்டர்ஸ் கம்மியாக இருக்கிறப்பெல்லாம் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணி பயங்கரமான பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்கோர் பண்ணிட்டு வந்திருந்தாரு. ஹிமான்ஷி அதுவுமே நல்லா காமன் கூலாக மெச்சூரான ஒரு பிளேயராக அந்த டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணியிருந்தாரு. நரேந்தரோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லா தான் இருந்தது. ஸோ இந்த டோர்னமெண்ட்லேருந்து நம்ம பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸை ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை இன்னமும் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ப்ரீ சீசன் கேம்ப் நமக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இந்த ப்ரீ சீசன் கேம்பில் நம்ம தருண் துல் அண்ட் நம்ம அனோஜ் கவுடே மரண பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களையுமே அதிகமாக டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அவங்க கூட கம்பேர் பண்ணி ரோனக் அண்ட் ஆஷிஷ் மரண பிளேயர்ஸையுமே கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. இந்த நாலு பேர்த்தில் யார் பெட்டராக இருக்காங்களோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் அவங்க ஸ்டார்டிங் செவனில் இறக்குவாங்க. அண்ட் அதே சமயம் ரைடிங்லேயுமே நம்ம அபிராஜ் பவர் அண்ட் யோகேஷ் மரண பிளேயர்ஸுமே அந்த தூத்துக்குடி டோர்னமெண்ட்டில் ரொம்பவே நல்லா ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தாங்க. குறிப்பாக அபிராஜ் பவர் அந்த ஃபைனல் மேட்ச்லேயுமே வந்து நல்லாவே விளையாண்டு கொடுத்துருந்தாரு. ஸோ ப்ரீ சீசன் கேம்ப் பயங்கர வெறித்தனமாக போயிட்டுருக்கு. குறிப்பாக அவங்க ஷேர் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸும் ஒவ்வொரு ஃபோட்டோஸையும் பார்க்குறப்பெல்லாம் பயங்கர கூஸ்பம்ஸாக இருக்குது. ஒரே ஃப்ரேமில் நம்ம பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால், சாகரத்தி மரண பிளேயர்ஸ் எல்லாம் ஒன்றா பார்க்குறோம். அண்ட் அதே மாதிரி நரேந்தர், அர்ஜுன், பவன் இவங்க எல்லாத்தையுமே ரைட் போகிறத நம்ம ஒரே வீடியோவில் பார்க்குறோம். ஒரே ஃப்ரேமில் நம்ம அர்ஜுனும் பவனும் ஃபேஸ் டு ஃபேஸ் அப்படி பார்த்துக்கிட்டு ஒரு முறைக்கிற ஒரு லுக்கெலாம் செம்ம ட்ரெண்டிங் ஆச்சு. ஸோ ப்ரீ சீசன் கேம்ப்லேயே தமிழ் Thalaivas டீம் பயங்கரமாக சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே மட்டும் சம்பவம் பண்ணாமல் மேட்ச்லேயும் சம்பவம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தமிழ் Thalaivas டீம் பற்றி காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.